ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கிட்ஸுக்கு பிடிச்ச ஒரு ஈவினிங் ஸ்நாக் தாங்க செய்ய போகிறோம். ஆமாங்க, பொட்டேட்டோனா எந்த குழந்தைக்கு தான் பிடிக்காது? அதுவும் பொட்டேட்டோ சிப்ஸு, பொட்டேட்டோ ஃப்ரை அப்படின்னு எல்லாமே கேட்பாங்க இல்லையா? அதே மாதிரி நம்ம இன்றைக்கி ஒரு ஈஸியான பொட்டேட்டோ வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோங்க. முதல்ல பொட்டேட்டோ மூணு எடுத்து பீல் அவுட் பண்ணிக்கிட்டு அதே பீலரை வச்சு சீவணுன்னா நமக்கு இந்த மாதிரி கிடைக்கும். இது கூட ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு, ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், தேவையான அளவு உப்பு, பெப்பர் நம்ம காரத்துக்கு ஏற்ற பெப்பர் போட்டுக்கணும். இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு அது கூட ஒரு ஸ்பூன் காரப்பொடி போட்டுட்டு கொஞ்சம் லெமனை புழிஞ்சு விட்டு கலந்து செஞ்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. நான் இன்றைக்கி குழந்தைங்களுக்காக ரொம்ப சிம்பிளாக தான் செய்ய போகிறேன். பெப்பர் மட்டும்தான் போட்டிருக்கிறேன். இது எல்லாத்தையும் தண்ணி எதுவும் விடாமல் அப்படியே கலந்துக்கிட்டிங்கன்னா நமக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பேட்டர் மாதிரி கிடைக்கும். அதை வந்து சூடான எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்திங்கன்னா இந்த நுரை போ வருங்க இல்லைங்களா, நுரை அடங்குற வரைக்கும் பொரிக்கணும். அப்போ தான் நமக்கு நல்ல கிறிஸ்பியாக கிடைக்கும். வெயிட் பண்ணலாம். இப்போ இது நல்லா வெந்துருச்சு. ரெண்டு பக்கமும் புரட்டி விட்டு எடுத்த எடுக்கிறோம். தண்ணி எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு ஒரு டிஷ்யூவில் போட்டுக்கோங்க. எக்ஸ்ட்ரா ஆயில் இருந்தால் அதை கன்சியூம் பண்ணிக்கும். பாருங்கள், பொட்டேட்டோ சிப்ஸ் பார்க்கறதுக்கே எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. கண்டிப்பாக நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். சிப்ஸ் எப்படி நமக்கு இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். சிப்ஸுக்கு போடுற மாதிரி தண்ணியில் போடணும், ஊற வைக்கணும், திரும்ப எடுத்து உலர்த்தணுன்ற எந்த டிமாண்டும் இல்லை. உங்களுக்கு கிறிஸ்பியான potato chips ready. Thank you.